ஹலோ ஆல், எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கேன். நானும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி அத்தை பேத்திக்கு வந்து சடங்கு. அந்த ஊர் வந்து பார்த்திங்கன்னா தென்காசி பக்கம் இருக்குது. நான் நம்ம ஊருக்கு சங்கரன்கோயிலுக்கு வந்திருந்ததுனால அப்படி இங்கேருந்து வேன் பிடிச்சிருந்தாங்க, அதுலேயே போயிட்டோம். சடங்குனாலே ரொம்ப முக்கியம் தாய் மாமா தான். எங்கள் அத்தான் வந்து பார்த்திங்கன்னா தூத்துக்குடியில் இருக்காங்க. அவங்க வரதுக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. சடங்கு வந்து 5 to 7 தான். அங்கே தென்காசியில் சீசன் வேறு ஆரம்பிச்சிருச்சா, ஒரே சாரல், அங்கே எங்கேயுமே நிற்க முடியல. அதனால் அங்கே இருந்த கோயிலுக்கு கீழே ஒரு 2 வேன் நிறையா ஆள் வந்திருந்தாங்க. எல்லாருமே உட்காந்துட்டு இருந்தோம். அப்புறம் அத்தான் வந்தது தெரிஞ்சதுமே மதினி வந்து அங்கேருந்து இந்த தாம்பழம், அதில் சந்தனம், குங்குமம் எல்லாமே வச்சு எங்களை அழைக்கிறதுக்காக வந்திருந்தா. அப்புறம் பழத்தாறு, அரிசி பை, ஆளுக்கு ஒரு தாம்பழத்தட்டு எல்லாத்தையுமே தூக்கிட்டு அந்த மலையோடு நாங்கள் எல்லோரும் நடக்க ஆரம்பிச்சிட்டோம். இதுவும் ஒரு சூப்பரான அனுபவமாக தான் இருந்துச்சு. அப்புறம் வந்த தாய் மாமா எல்லாருக்குமே ஷால் போட சொல்லியிருந்தாங்களா, அதனால் நாங்கள் எல்லோரும் லைனாக நின்றுக்கிட்டு இருந்தோம். ஒவ்வொருத்தருக்கா துண்டு போட ஆரம்பிச்சிட்டாங்க. மொத்தம் ஒரு 20 பேர்கிட்ட இருந்தாங்க. அதுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரத்துக்கிட்ட ஆயிடுச்சு. உங்கள் ஊரில் இந்த மாதிரி கட்டெல்லாம் உண்டா என்னன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ 2-3 பேர் வெளியூரில் இருந்தாங்கனால வர முடியாதனால அவங்களோட பசங்களுக்கும் ஷால் போட்டு விட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஹஸ்பண்ட் வந்து திருநெல்வேலியில் வேறு ஃப்ரெண்டோட ஃபங்க்ஷன் இருந்தனால அங்கே போயிட்டாங்க. அப்புறம் தம்பிக்குமே இந்த மாதிரி ஷால் போட்டு விட்டாங்களா, அவனுக்கு தான் ஃபஸ்ட் டைமு சிரிப்பு அடக்கவே முடியல. எனக்கும் ஒரு மாதிரி ஹாப்பியாக தான் இருந்தது. ஷால் போட்டு முடிச்சோன்னே அப்படியே நடக்க ஆரம்பித்தோம். வீடு வரதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. அவ்வளோ தூரம் நாங்கள் நடந்து வந்துக்கிட்டே இருந்தோம். இந்த கூட்டமாக எல்லாத்தையும் பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக தான் இருந்துச்சு. நான் எந்த ஃபங்க்ஷனுக்குமே அவ்வளோவா இதுக்கு முன்னாடி போக மாட்டேன். சரி, இனி நம்ம பிள்ளைகளுக்கும் நிறைய பேர் வரணுங்கணும்னு இனிமேல் எல்லா ஃபங்க்ஷனும் நம்ம அட்டன் பண்ணணுங்கிற மாதிரி ஆசையே வந்துருச்சு எனக்கு.
வெளியூர்லேருந்து நாங்கள் இவ்வளோ பேர் வந்திருந்தோம். அது போக உள்ளூர் கூட்டமுமே பார்த்திங்கன்னா நிறையா. ஏன்னா நமக்கு இந்த கூட்டத்தை தான் எல்லாருமே பார்ப்பாங்க. எவ்வளோ கொண்டு வந்திருக்காங்க அதை கூட அவ்வளோவா பார்க்க மாட்டாங்கன்னு நினைக்கேன். போனதுமே எல்லோரும் தாம்பூலத்தட்டை அப்படியே இறக்கி வச்சுட்டு அப்புறம் தண்ணியும் ஊற்ற ஆரம்பிச்சிட்டோம். நல்லா மழை வேறையா, அவளுக்கு நல்லா நடுங்க வேற ஆரம்பிச்சிருச்சு. அதனால் ஃபாஸ்ட்டாக எல்லோரும் கடகடன்னு தண்ணியெல்லாம் ஊற்றி முடிச்சுட்டு சாப்பிட கிளம்பிட்டோம். நைட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு எல்லாருக்குமே சிக்கன் பிரியாணி. சிக்கன் சாப்பிடாதவங்களுக்கு வெஜ்ஜு பிரியாணி மாதிரி ரெடி பண்ணியிருந்தா. சாப்பிட போனதும் அங்கேயும் பார்த்திங்கன்னா சரியான கூட்டம் தான். எங்கே இதில் உட்காந்து சாப்பிட போகிறோம்னு நினச்சேன். அப்புறம் ஒரு இடத்துல நல்லா ஃப்ரீயாக இருந்தது. என்னடா அங்கே ஃப்ரீயாக இருக்கேன்னு பார்த்தா அங்கே வந்து வெஜ்ஜு, நான்வெஜ்ஜில் தான் நல்லா கூட்டம். ஒரு வழியாக ஒரு இடத்த பிடிச்சி அப்படியே உட்காந்துட்டோம். ப்ரெட் அல்வாலாம் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்து ரொம்ப முக்கியம் சாப்பாடு நல்லா அமைஞ்சால் எல்லாமே நல்லா இருக்கும்பாங்க. அதே மாதிரி சாப்பாடும் பார்த்திங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு நாங்கள் நைட்டு ஒரு 9 o'clock கிட்டெல்லாம் வேனில் கிளம்பிட்டோம். வேனில் ஏறி ஒரு 10 நிமிஷம் கூட ஆகலை, தம்பி பாப்பா 2 பேருமே தூங்க ஆரம்பித்தா தான் வீடு வந்ததுக்கப்புறம் தான் எந்திரிச்சாங்க. நம்ம காரில் பஸ்ஸிலெல்லாம் போனாலும் இந்த மாதிரி வேனில் நல்லா சொந்தக்காரங்களோட போக அதுவும் ஜாலியாக தான் இருக்குது. சாங்கை வேறு நல்லா சவுண்டாக போட்டு விடுதாங்களா, அப்படியே கேட்டுக்கிட்டு வீடும் வந்தாச்சு. வீட்டுக்கு வர ஒரு 11 o'clock கிட்ட ஆயிடுச்சு. தம்பி பாப்பாவெல்லாம் எழுப்பி கூட்டிகிட்டு வந்தேன். அப்புறம் சித்தப்பா நான் வேணால் பைக்கில் விடவானாங்க. இல்லை நான் எழுப்பி நடக்க வச்சே கூட்டிகிட்டு போயிடுவேன்னு வீட்டுக்கு வந்தாச்சு. ஓகே பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.